கிறிஸ்துமஸ் என்பது ஒரு கதையல்ல, அது வரலாற்றையே மாற்றி எழுதிய ஒரு நிகழ்வு.
2000 ஆண்டுகளுக்கும் மேலாக மனித வரலாற்றில் நிகழ்ந்த ஒரு தீர்க்கமான தருணத்தை கிறிஸ்தவர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
கடவுள் மனிதனானார். கிறிஸ்துமஸ் ஒரு புராணக் கதையல்ல, அது ஒரு கவிதையல்ல, அது மனதிற்கு இதம் தரும் ஒரு கற்பனையல்ல, அது வரலாற்றில் வேரூன்றிய உண்மை.
திருச்சபையால் பறைசாற்றப்படும் உண்மை. நான்கு வெவ்வேறு திருப்பலிகள் வழியாக ஒரு தனித்துவமான முறையில் கொண்டாடப்படும் விழா இது. மனு உருவான அந்த மறைபொருளை நாம் மெதுவாக அசைந்து செல்லும் காட்சியைப் போல ஆழ்ந்து தியானிக்க இது நம்மை அழைக்கிறது.
தொடக்க காலத்தில் கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இயேசுவின் உயிர்ப்பையும் ஆண்டிற்கு ஒருமுறை ஈஸ்டர் பெருவிழாவையும் கொண்டாடினர்.
4ஆம் நூற்றாண்டில்தான் இயேசுவின் வரலாற்று ரீதியான வாழ்வைப் பற்றி திருச்சபை ஆழமாக சிந்திக்கத் தொடங்கியது.
புனித வெள்ளி அவரது மரணத்தை நினைவுகூர்ந்தது. பெரிய வியாழன் இறுதி இரா உணவை நினைவுபடுத்தியது. இறுதியாக கிறிஸ்துமஸ் அவரது பிறப்பை கொண்டாடியது.
கிபி 336இல் ரோமில்தான் முதல் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டதற்கான குறிப்பு உள்ளது. டிசம்பர் 25 தேர்ந்தெடுக்கப்பட்டது வேற்றுமத வழிபாட்டை பின்பற்றுவதற்காக அல்ல, மாறாக ஒரு வலிமையான உண்மையை அறிவிப்பதற்காக. கிறிஸ்துவே இருளை வெல்லும் உண்மையான கதிரவன். கிறிஸ்துமஸ் மட்டுமே நான்கு திருப்பலிகளைக் கொண்ட ஒரே பெருவிழா. ஒவ்வொரு திருப்பலியும் இந்த மறைபொருளின் வெவ்வேறு பரிமாணங்களை வெளிப்படுத்துகிறது.
விழிப்பு நிலை திருப்பலி. இயேசு ஒரு உண்மையான உடைந்த குடும்ப வரலாற்றிற்குள் நுழைகிறார். புனிதர்களும் பாவிகளும் ஒன்று போல நிறைந்த வரலாறு அது. இது நமக்கு ஒரு வலிமையான செய்தியை சொல்கிறது. கடவுள் குறைபாடுள்ள மனிதர்கள் வழியாகவே செயல்படுகிறார்.
இரவு திருப்பலி, பிறப்பு, லூக்கா 2. உங்களுக்காக ஒரு மீட்பர் பிறந்திருக்கிறார். அந்த பேரொளி உலகிற்குள் அமைதியாக, வறுமையில், நிசப்தத்தில் நுழைகிறது.
விடியற்காலை திருப்பலி. கிறிஸ்து பிறப்பின் முதல் சாட்சிகள் குருக்களோ அரசர்களோ அல்ல, மாறாக இடையர்கள். அவர்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் மற்றும் பாவிகளாக கருதப்பட்டவர்கள். கடவுள் வரலாற்றிற்குள் பின்வாசல் வழியாக நுழைகிறார்.
பகல் திருப்பலி. வார்த்தை மனு உருவானார். யோவான் 1. இதுவே இறையியலின் உச்சம். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார்.
இறைவாக்கினர் ஏசாயா முழங்கினார். காரிருளில் நடந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். அந்த ஒளிக்கு ஒரு முகம் உண்டு. அந்த ஒளிக்கு ஒரு பெயர் உண்டு: இயேசு கிறிஸ்து. தாவீதுக்கு கடவுள் அளித்த வாக்குறுதியின் நிறைவு. விடிவெள்ளி, ஏமாற்றாத நம்பிக்கை.
கிறிஸ்துமஸ் இந்த உண்மையை பறைசாற்றுகிறது. இருளுக்கு இறுதி வெற்றி கிடையாது. விலங்குகள் உண்ணும் இடத்தில் இயேசு கிடத்தப்பட்டார். தொடக்கத்திலிருந்தே அவர் தன்னை இவ்வாறு வெளிப்படுத்துகிறார். பிறருக்காக தன்னை தரும் உணவு அவரே. அவர் வாழ்வு முரண்பாடுகளால் குறிக்கப்படும். மகிமையும் நிராகரிப்பும், புகழ்ச்சியும் சிலுவையும். கடவுள் அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கவில்லை, சிறுமையை தேர்ந்தெடுத்தார். ஆதிக்கத்தை அல்ல, பலவீனத்தை தேர்ந்தெடுத்தார். இப்படித்தான் கடவுள் உலகை மீட்கிறார். இடையர்கள் விலக்கப்பட்டவர்கள், ஏழைகள், தூய்மையற்றவர்கள். ஆனால் இவர்களே முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அமைதியற்ற நம் இதயங்களுக்கு இவர்களே அடையாளம். நாம் அர்த்தத்தை தேடி அலைகிறோம். பெரும்பாலும் நமக்கு திருப்தி தராதவற்றையே உண்டு வாழ்கிறோம். கிறிஸ்துமஸ் நமக்கு நினைவூட்டுகிறது, கடவுள் இல்லை என்று நாம் நினைக்கும் போதும் அவர் அங்கே இருக்கிறார். மிகவும் இருண்ட இடங்களில்தான் நம்பிக்கை பிறக்கிறது. வலிமையால் அல்ல, தாழ்ச்சியால் தான் மீட்பு நிகழ்கிறது. நாம் மாற அழைக்கப்படுகிறோம். பிறருக்கான உணவளிக்கும் தொட்டிகளாக, அன்பில் பிற்கப்படும் அப்பமாக, புதிய விடியலின் காவலர்களாக. கிறிஸ்துமஸ் என்பது ஒருமுறை நடந்து முடிந்த ஒன்று அல்ல, அது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே நம் இருப்பின் தீர்க்கமான உண்மை. உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை உண்டாகுக. இப்பூவுலகில் அவருக்கு உகந்தாரோக்கு அமைதியாகுக. அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.